அ- அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விஸ்வாசி புரட்டாசி இருபத்தொம்போது, இன்று புதன்கிழமை, ஆங்கில வருடம் அக்டோபர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று கரிநாள், டாக்டர் அப்துல் கலாம் பிறந்த நாள். அதே போல் நவமி. அதே போல் இன்று மேல் நோக்கினால் நவமியில் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது வெற்றியை தேடித்தரும். குறிப்பாக அலுவலகங்கள், நிறுவனங்கள், ஹோட்டல், டீ கடை, தொழிற்சாலைகள் எது ஆரம்பித்தாலும் இந்த நவமி அவங்கள வாழ வைக்கும். ஆனால் இன்று கரிநாள் என்பதால் கரிநாள் எந்த ஒரு நாளாக அமைந்தாலும் கரிநாள் தவிர்க்கப்பட வேண்டிய நாள். கரிநாள் என்றால் இரு நாள் என்ற அர்த்தம், கருத்தில் கொள்ளுங்க. இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது அந்த செய்யும் நபருக்கு வளர்ச்சியை கொடுக்காது. ஆனால் நவமி என்பது அற்புதம். சுப நாட்களில் அந்த கரி நாள் இல்லாமல் நவ நவமி அமையக்குள்ள உங்களுடைய கோரிக்கைகள், அதாவது உங்களுடைய மனதில் எந்த நிறுவனம் ஆரம்பிக்கணும்னு சொல்லி தோணுதோ அந்த நிறுவனத்தை நவமியில் ஆரம்பித்தா நூறு சதவீதம் நீங்கள் இரட்டிப்பு லாபத்தை பார்க்க முடியும். ஏன்னா அனைவருமே இந்த அஷ்டமி நவமியை வந்து தவிர்க்கிறாங்க. அஷ்டமியை விட்டுருங்க, ஆனால் நவமியை பயன்படுத்துங்க. ஒரு டீ கடை ஆரம்பிக்கிறீங்கன்னா அதை நவமியில் ஆரம்பிங்க. அது பரம்பரை பரம்பரையாக அந்த டீ கடை வளர்ச்சியை கொடுக்கும். கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து பதினொன்று வரை பூசம், பின்பு ஆயில்யம். திதி இன்று பிற்பகல் மூணு இருபத்தி நாலு வரை நவமி, பின்பு தசமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராசன நட்சத்திரம் மூலம் பூராடம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு. சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த தனுசு ராசி தனுசு லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்து கொண்டோ வண்டி இயக்கி கொண்டு மொபைல் பெல்லில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள்.
ஏன்னா சந்திராஷ்டமத்தை பொறுத்த மட்டும் எந்த விதத்தில் நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்குன்னு சொல்லி அது யாருக்குமே தெரியாது. உங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மா பலமாக இருந்தாலும் சிறு பிரச்சனையாச்சும் கொடுத்துட்டு போயிடும். அதனால் விழிப்புணர்வு இருந்து உங்களுக்கு தற்காத்துக் கொள்ளுங்க. அதே போல் இந்த தொலைதூர அலுவலகம் செல்றவங்க, தொலைதூர பயணங்கள் மேற்கொள்றவங்களாம் கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புனீங்கன்னா ஒரு பதட்டம், ஒரு அலைச்சல் இல்லாமல் பாதுகாப்பாக போய் சேரலாம். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சு பத்து பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பத்து ப நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்களை பயன்படுத்துவது, இது கூட சேர்த்து சுபவாரியை பயன்படுத்தினா இந்த குழந்தை பாக்கியெல்லாம் எளிதில் பெற முடியும். அதுவாக அந்த பெண்மணி அம்மா தலைக்கு குளிச்சிலிருந்து பதி ஐந்தாம் நாள், பதி ஏழாம் நாள், பதி எட்டாம் நாள் இந்த நாள்லாம் கணவன் மனைவி இணைந்தாங்கன்னா நூறு சதவீதம் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த காலகட்டத்தில் கருமுட்டைகள் முழு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். விஞ்ஞானமும் அதுதான் சொல்லுது, சாஸ்திரமும் அதுதான் சொல்லுது. முயற்சித்து பாருங்கள், நூறு சதவீதம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இப்போ குரு பகவான் அஸ் அசாதாரண நிலையில் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வாக்கியப்படி எட்டாம் தேதி பயிற்சி ஆனாது. திருக்கணத்தைப்படி பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. அவர் கடகத்தில் அமர்ந்து ஐந்தாம் பருவியா விருச்சிகம், ஏழாம் பருவியா மகரம், ஒன்பதாம் பருவியா மீனத்தை பார்ப்பார். இப்போ மிதுனத்திலிருந்து கடகத்து இறந்தால் மிதுன ராசிக்கும் அற்புத பலன்கள் நடக்கும். கடகராசி குரு இருக்கிற வீடு கெடுத்துருவார். ஆனால் கடகராசிக்கு தற்சமயம் விருந்தாளியாக வந்திருப்பதால் கடகராசியும் வாழ வைப்பார். அதனால் இந்த ஐந்து ராசிகள் குழந்தை பாக்கியம், திருமணம், பொருளாதாரத்தில் வளர்ச்சி எதுவாக இருந்தாலும் இவங்களுக்கு நூறு சதவீதம் அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்கள். ரொம்ப பொருளாதார பின்தங்கி இருந்தவங்க ஓரளவு முன்னே முன்னேறி வந்துடுவாங்க. ஓரளவு இருக்கிறவங்க சிறந்த வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க. வளர்ச்சியோடு இருக்கிறவங்க மிகப்பெரிய வளர்ச்சிக்கு போயிடுவாங்க. ஏன்னா இது இரண்டரை மாதம் என்பதால் நூறு சதவீதம் வளர்ச்சி உங்களை தேடி வரும். அதை அனுபவத்தில் உணர்ந்தால் மட்டுமே உங்களுக்கு தெரியும் நான் சொல்வது உண்மையாக பொய்யான்னு. கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராகுகாலம் மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது, யமகண்டம் காலை ஏழு முப்பது டு ஒன்பது, குளிகை காலை பத்து முப்பது டு பன்னெண்டு, சூலம் வந்து வடக்கு. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். அதே போல் சூலம் வந்து வடக்கு. கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். அதே போல் இந்த சந்திராசம் முடிஞ்சு ஒரு ஒன்றரை மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மாதம் ஒன்றரை மாதமாவது. இது முழுக்க முழுக்க இந்த சந்திராசனத்தால் பப்ளிக், அதாவது பொதுமக்கள் பாதிப்பு அடையக்கூடிய சூழ்நிலை. அதனால் எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலும் எந்த ஒரு செயலை செய்தாலும் விழிப்புணர்வோடு தான் செய்யணும். எந்த நேரத்தில் விபத்துகள் ஏற்படும், பிரச்சனைகள் வரும் சொல்லி யாராலையும் கணிக்க முடியாது. கருத்தில் கொள்ளுங்கள். இந்த சந்திராசனம் பிடித்ததுலேருந்து அடுத்த நாள்லேருந்து இந்த விபத்துகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது பொதுமக்களுக்கு. நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்த சந்திராசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் மாதம் அடுத்த சந்திர, அதாவது சந்திர கிரகணம், சந்திர கிரகணம் பிடிக்குது. அது வந்து பொதுமக்களுக்கு அவ்வளோ பாதிப்பை கொடுக்காது. ஆனால் பெரிய பெரிய அதிகாரிகள், தலைவர்கள், அதே போல் சீதோஷ நிலை, அதாவது இயற்கையுடைய நிலை மாறுதல், இதிலெல்லாம் அதிக மாற்றங்கள் அந்த சந்திர கிரகணத்தால் ஏற்படும். இப்போ முடிஞ்ச சந்திர கிரகணத்தால் பொதுமக்கள் பாதிப்படைகிறதுக்கு, அதாவது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பொதுமக்கள் தான் பாதிப்படைவாங்க. அதனால் நம்மளும் ஒரு பொதுமக்கள் தான். எந்த ஒரு செயலை செய்தாலும் இப்போ ரோடு கிராஸ் பண்ணுறேன்னா வண்டி வாகனம் வருதா பார்த்து தான் கிராஸ் பண்ணணும். இப்போ டூ வீலரில் போகிறீங்கன்னா கார் எங்கேயோ வராப்போல இருக்கும். நீங்கள் சரி கார் அங்கே தானே வருது கிராஸ் பண்ணக்கூடாது, அவன் வேகமாக வந்து விபத்து ஏற்படுத்திடுவாங்க. அதனால் போக்குவரத்து விதிமுறைகளையும் சாலை விதிகளையும் நம்ம கடைபிடித்து நம்மளை தற்காத்து கொள்ளணும். அதே போல் எக்காரணம் கொண்டும் மது அருந்தி விட்டு வாகனத்தை இயக்கக்கூடாது. அது கண்டிப்பாக பிரச்சனையை ஏற்படுத்தும். இதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு தான். விழிப்புணர்வோடு இருந்து நம்மளை நம்ம தான் தற்காத்து கொள்ளணும். இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி ராசி முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் மேன்மையான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான், அற்புதமான நாள், சிறப்பான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை வரும், அற்புதமான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமையில் இருக்கும், விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளிடத்தில் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கும். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் அதிகப்படியான லாபம் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் யாருக்கிட்டையாச்சும் கடன் கொடுத்து வராமல் இருந்துச்சுன்னா அந்த கடன் திரும்பி வரக்கூடிய நாள், அற்புதமான நாள். துளாராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பார்க்கக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்யுங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க இந்த இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம், அற்புதமான நாள்.
விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் எந்த ஒரு செயலை செய்தாலும் சிறு முயற்சி எடுத்து தான் செய்யணும். முயற்சி திருவினையாக்கும், உங்களுக்கு வெற்றியே உங்களுக்கு தேடி வரும். நம்பிக்கையோட இந்த நாளை செலவு செய்யுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் உயர்வான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவிடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். அதே போல் மேல் அதிகாரிகிட்டையும் நீங்கள் பரிசுகள் பாராட்டுகள் பெறக்கூடியதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மகர ராசியை பொறுத்த மட்டும் வேதனைகளும் சோதனைகளும் பண விரயங்களும் கவலைகளும் வரக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. இப்போ குரு முழு பார்வையாக கடகராசிலேருந்து ஏ மகர ராசி ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் நீங்கள் இதிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அது இருந்தாலும் நீங்கள் தெளிவாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். கும்பராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், வெற்றி மேல் வெற்றி தான். ஒரு ஜெயமும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழும். இப்போ இந்த தனுசு ராசிக்கு சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாச்சல்களும் கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. ஏக்காரத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் போனில் பேசாதீங்க. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.